அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆர்டியில் நீங்கள் பணம் போடுறீங்க அப்படின்னா அதற்கான வட்டி எவ்வளோ வரும் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆர்டினா என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஆர்டி அப்படிங்கிறது ஒரு சேவிங் தான். நீங்கள் வந்து இது மாதம் மாதம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். 1000மோ 2000மோ 500 அந்த மாதிரி. இதை வந்து நீங்கள் எங்கே சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பண்ணலாம், பேங்க்கில் ஆர்டி போடலாம். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து நீங்கள் ஆர்டி போடலாம். ஸோ அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட் போடணும், எவ்வளோ நாள் போடணும் அப்படிங்கிறது வந்து பேங்க்கையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் அவங்க வச்சுருக்க ஸ்கீம் பொறுத்து வந்து மாறும். இப்போது நம்ம ஆர்டியோட இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதோட ஃபார்முலா வந்து A equal to P into 1 plus R by 400 whole power 4n. ஓகேங்களா? இது வந்து quarterly compounding. So most of the bank, post office எல்லாத்துலேயுமே வந்து இந்த மெத்தடில் தான் வந்து உங்களுக்கு ஆர்டியில் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஸோ பி அப்படிங்கிறது என்னென்னா நீங்கள் மாதம் மாதம் டெபாசிட் பண்ணுறீங்க இல்லையா அந்த அமௌண்ட்டு. ஆர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஆர். என் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வந்து ஆர்டி போடுறீங்க அப்படிங்கிறது. ஏ அப்படிங்கிறது என்னென்னா நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் அதற்கான வட்டி, இது ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து ஏ அப்படிங்கிறது. நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு இந்த ஃபார்முலாவில் எப்படி சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் வந்து 2000 ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க. வட்டி எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 6.9% சொல்கிறாங்க. 6 மாதத்துக்கு வந்து நீங்கள் ஆர்டி போட போகிறீங்க. யூஸ்வலாக இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனில் இப்போ இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த இருக்கிற வேல்யூஸ் எல்லாம் நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அந்த ஒரே டைமில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் ஆர்டி பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஆர்டியில் மாதம் மாதம் தான் டெபாசிட் பண்ணுவீங்க இல்லையா அந்த 2000 ரூபாய். இப்போ மொதல் மாதம் டெபாசிட் பண்ணக்கூடிய 2000 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த 2000 ரூபாய்க்கு 6 மாதமே வட்டி வரும். ஆனால் நீங்கள் ரெண்டாவது மாதம் டெபாசிட் பண்ண போகிறீங்க இல்லையா 2000, அதுக்கு வந்து 5 மாதத்துக்கு தான் வரும். ஏன்னா அந்த மொதல் மாதம் இந்த 2000 இருக்காது இல்லையா. இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் மூணாவது மாதம் டெபாசிட் பண்ணக்கூடிய 2000 ரூபாய்க்கு 4 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் வரும். ஸோ நம்ம இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணும்போது இந்த ஃபார்முலாவில் 6 மந்த்துக்கு, 5 மந்த்துக்கு, 4 month, 3 month, 2 month, 1 month அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போது நம்ம 6 மாதத்துக்கும் தனித்தனியாக இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் மாதம் மாதம் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட் பி இருக்கு இல்லையா, அது 2000 தான் காமனாக எல்லாத்துலேயும் வரும். ஸோ 2000. ஸோ இன்ட்டு 1 ப்ளஸ் அப்படிங்கிறது காமனாக வரும். ஆர் அப்படிங்கிறது உங்களுக்கு காமனாக 6.9 தான், 6.9 தான். ஸோ இதுக்கும் வந்து 6 மாதத்துக்கும் வந்து சேமாக தான் வரும். 6.9 பை 400 அப்படிங்கிறதும் எல்லா 6 மாதத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஹோல் பவர் 4 இன்ட்டு என் இருக்கு இல்லையா, ஸோ 4 காமன் இன்ட்டு போட்டு இந்த என் வேல்யூ இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறும். அதாவது மொதல் மாதத்துக்கு 6 டிவைடட் பை 12, அதாவது 6 மாதத்துக்கும் வட்டி வரனால 6 டிவைடட் பை 12.
அடுத்த மாதத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 மாதத்துக்கு தான் வட்டி வரும். ஸோ அதனால் 5 டிவைடட் பை 12, அடுத்து 4 டிவைடட் பை 12, அடுத்து 3 டிவைடட் பை 12, அடுத்து 2 டிவைடிங் சிம்பிள் 12, அடுத்து 1 டிவைடிங் சிம்பிள் 12. ஸோ இது மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம எல்லா வேல்யூஸும் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ கால்குலேட்டரில் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மொதல் மாதம் டெபாசிட் பண்ணுறோம் இல்லையா 2000, இதுக்கு வந்து எவ்வளோ ரூபாய் வட்டி வரும் அப்படிங்கிறத சால்வ் பண்ணலாம். இப்போது நான் சொல்கிற ஆர்டரில் தான் வந்து நீங்கள் சால்வ் பண்ணணும். தப்பான ஆர்டரில் பண்ணிங்கன்னா ஆன்சரும் உங்களுக்கு தப்பாக தான் வரும். முதல்ல வந்து 6 டிவைடிங் சிம்பிள் 12 போடணும். போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? 0.5 வருது இல்லையா? இது கூட இன்டூ 4 போட்டால் நமக்கு 2 வருது. 4n அப்படிங்கிறது நம்ம 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஹோல் பவர் 2. ஓகேங்களா? அடுத்ததாக இதை கிளியர் பண்ணிடலாம். அடுத்து வந்து நீங்கள் வட்டி இருக்கு இல்லையா, 6.9 டிவைடிங் சிம்பிள் 400 அது போடணும். 6.9 டிவைடிங் சிம்பிள் 400 போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? 0.01725 வருது இல்லையா? இது கூட ப்ளஸ் 1 ஈக்குவல் டு போட்டால் 1.01725 வருது. ஸோ இது கூட ஹோல் பவர் 2 இல்லையா? நம்ம ஆல்ரெடி 4n அப்படிங்கிறது 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஹோல் பவர் 2 போட்டோம்னா நமக்கு எவ்வளோ வருது? 1.034 வருது இல்லையா? இது கூட இன்ட்டு 2000 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 2069 ரூபாய் 59 பைசா வருது இல்லையா? ஸோ இது வந்து நீங்கள் டெபாசிட் பண்ண 2000, அது கூட உங்களுக்கான வட்டி. ஸோ இதில் மைனஸ் 2000 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 69 ரூபா 59 பைசா வருது இல்லையா? ஸோ மொதல் மாதத்துக்கான வட்டி மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69 ரூபா 59 பைசா. ஸோ டோட்டலாக நம்ம டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் வட்டியோடு சேர்த்து நமக்கு எவ்வளோ வரும்? 2069 ரூபா 59 பைசா இல்லையா? ஸோ இது வந்து மொதல் மாதத்துக்கு அப்படியே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த மாதத்துக்கு சால்வ் பண்ணலாம். சேம் ப்ரொசீஜர் தான். முதல்ல என்ன பண்ணோன்னா ஹோல் பவர் 4 என்ன இருக்கு இல்லையா, அதை சால்வ் பண்ணோம். ஸோ 5 டிவைடிங் சிம்பிள் 12 போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? 0.41 வருது இல்லையா? இது கூட இன்டூ 4 போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? 1.66 வருது. ஸோ இதை வந்து நம்ம 1.67ன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஹோல் பவரில் 1.67 இதை கிளியர் பண்ணிடலாம். அடுத்து 6.9 டிவைடிங் சிம்பிள் 400 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு 0.01725. இது கூட ப்ளஸ் 1 போட்டிங்கன்னா 1.01725. இப்போ ஹோல் பவரில் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 1.67 இல்லையா? ஸோ 1.67 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 1.0289 வருது இல்லையா? இது கூட இன்டூ 2000 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 2057 ரூபா 94 பைசா வருது. ஸோ வந்து இதில் மொத்தமாக உங்களுக்கு டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் வட்டியோடு சேர்த்து 2057 ரூபா 94 பைசா, வட்டி மட்டும் வந்து உங்களுக்கு 57 ரூபா 94 பைசா வரும். இப்போ நம்ம ரெண்டாவது மாதம் டெபாசிட் பண்ணக்கூடிய 2000 ரூபாய்க்கு கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போ இதே மெத்தடில் தான் நீங்கள் மூணாவது மாதம், நாலாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஆறாவது மாதம்னு வந்து நீங்கள் கால்குலேட் பண்ண போகிறீங்க. இது நான் ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ மொதல் மாதம் 2069 ரூபா 59 பைசா, இரண்டாவது மாதம் 2057 ரூபா 94 பைசா, மூணாவது மாதம் 2046 ரூபா, நாலாவது மாதம் உங்களுக்கு 2034 ரூபா 50 பைசா வரும், அஞ்சாவது மாதம் வந்து 2023 ரூபா வரும், ஆறாவது மாதம் 2011 ரூபா 31 பைசா வரும். இதை மொத்தமாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 12,242 ரூபா 39 பைசா வரும். இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம், 12,243 ரூபா. அதாவது உங்களுக்கு நீங்கள் கட்டின ஆர்டி 6 மாதத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் வட்டி இதோடு சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னா 12,243 ரூபா கிடைக்கும். 6 மாதம் கழிச்சு நீங்கள் மொத்தமாக கட்டின 12,000 ரூபாயை மைனஸ் பண்ணால் உங்களுக்கு 243 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த 6 மாதத்துக்கான வட்டி உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 243 ரூபா. ஸோ இப்படி தான் வந்து ஆர்டிக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து கால்குலேட் பண்ணணும்.
இதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் எப்படி பண்ணணும், simple interest calculation, compound interest calculation, அதிலே வந்து quarterly, ஹாஃபர்லி, ஆனுவலி எப்படி கால்குலேட் பண்ணணும், இஎம்ஐ கேல்குலேஷன் எப்படி பண்ணணும், இது மாதிரி எல்லா விதமான இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் வீடியோஸும் நம்மளோட சேனலில் இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ் பற்றி, பட்ஜெட் பிளானிங் பற்றி, மீல் பிளான், அது மாதிரி புக் சீரீஸ் இதெல்லாமே வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.